ஹாய் மக்களே. இப்போ ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. இந்த பதுங்குற கூட்டத்தை பார்த்துருப்பீங்க. கேம் விளாண்டுட்டு சொல்லுவாங்கல்ல, அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் ஒன்று பண்ணிட்டு இருக்குது. ஆனால் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட மெயின் என்ன என்ன இது பண்ணிக்கலான்னு அதை திட்டம் தீட்டிட்டு இந்த அது தெரியாது அது தெரியாதுன்னு அது நினைச்சிட்டு, கதிரவருக்கு எது தெரியாது தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்குதோ அது கதிரவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா நம்மளுக்கு தெரிஞ்சும் நம்ம தெரியாத மாதிரி போயிட்டு இருக்கோம். நான் பார்ப்பேன், பிளான் பண்றது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். எனக்கு தெரியாதுன்னு அது நினைச்சிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, தெரியாம இல்லை, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், அது என்னென்ன செய்யணும்னு தெரியும். இதுல ஒரே ஒரு விஷயம்தான், என்ன கவுக்கலாம்னு நினைச்சிட்டு அதுங்க தலையில அதுங்களே மண்ணை வாரி போட்டுக்கிட்டு, அவ்வளவுதான் விஷயம். இன்னொன்று என்ன விஷயம் தெரியுமா, இவங்க யார் யார பிடிச்சி எப்படி தூக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டங்கள் தீட்டிட்டு, அந்த திட்டத்தை கண்டிப்பா உடைப்பேன், கண்டிப்பா அந்த திட்டத்தை உடைப்பேன். ஆனா பயம் எனக்கு இல்லை, அது அந்த கூட்டம் தான் பயந்துட்டு இருக்குது. ஆனா என் முன்னாடி தில் பேச முடியாது. நாங்க விட்டு பேசுறது, அப்புறம் அங்க பேசுறது, அப்புறம் எத்தனை கிலோ, எத்தனை கறி, என்ன கறி அப்படின்னு இந்த விசாரிக்கிறதெல்லாம் கொஞ்சம் தூது வேலையெல்லாம் பார்த்துட்டு அந்த கூட்டத்துக்கு. அப்புறம் அப்பதானே எல்லாம் தெரியும், என்ன எடுத்திருக்காங்க, எத்தனை கிலோ எடுத்திருக்காங்க. அப்ப இங்க தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே அங்க போய் இதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே அங்க போய் கக்கிட்டாங்க. வேற ஒண்ணு இந்த மாதிரி சில திட்டங்கள் பண்ணிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம் எனக்கு தெரியும், அது தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு அது பெரிய அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டு, அது அந்த அளவுக்கு அறிவாளி இல்லை, அது எனக்கு தெரியும். அதுதான் பெரிய அறிவாளின்னு அது நினைச்சுக்குது. அது ஒருத்தர் சொல்லிதான் அதுக்கு அறிவு வரும். அதுக்கே பிளான் போட தெரியாது, அதுக்கு சுய புத்தி இருக்காது, அதுக்கே சொல் புத்தி இருக்காது. ஆனா நான் விட்டேன், ஆனா இனிமேல் அப்படி விட மாட்டேன். எங்க வேணாலும் கெச்சு போட்டுட்டோம், கெச்சு போடலாம். கருப்பு சிங்கத்துக்கிட்ட கெச்சு போடுறதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டான். இப்படியெல்லாம் பல இதை இவங்களை வச்சு இவங்கள இந்த முள்ளை தூக்கினா இந்த முள்ளு மாட்டுமா அப்படின்னு ஒரு பிளான். எந்த முள்ளை போட்டாலும் இந்த கருப்பு சிங்கத்தை தொட்டு பார்க்க முடியாது. அது வேணா உண்மை. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், இது வரைக்கும் விட்டேன், இனிமேல் விட மாட்டேன். கலர்னு வந்துட்டா செம்பிளி ஆட்டம், செம்பிளிக்காரனோட ஆட்டம் எப்படி இருக்கணும்னு காட்ட வேண்டிய நேரம். சுரேஷ்.